அற்புத வல்லவராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவ நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனா இருக்கப்படினால கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. பேசலாம். அவர் அற்புதம் செய்கிற தேவன் அவர். ஹல்லேலூயா. ஆமென். பேசலாம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் எடுத்து வாருங்கள், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆண்டவராகிய இயேசு உங்களை பார்த்து சொல்ல, ஏதோ ஒரு வருத்தங்க, ஏதோ ஒரு பாரம், ஏதோ ஒரு கண்ணீர் வாரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். தேவ பிள்ளைங்களே, இயேசு கிறிஸ்துவை நீங்க சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்ளும் போது உன் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார். எத்தனையோ டாக்டரை பார்த்தேன், என் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, பணம் தான் மிச்சமாக சொல்லி நீ கலங்கிருக்கலாம். இயேசு கிறிஸ்து உன் வாழ்க்கையில பரம வைத்தியரா இருக்கிறார். உனக்கு சுகம் கொடுக்கிற தேவனுக்கு கனமும் மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து அவர் மனம் மாற தேவன் அல்ல, உனக்கு அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை கேட்டுக்கொண்டு அருமையான தேவ ஜனங்களே, எத்தனையோ பேர் நம்பிக்கிறீங்க. நீங்க பஸ்ல போகும்போது பஸ் டிரைவரை நம்புறீங்க, பிளைட்ல போகும்போது பிளைட் அதில் பேச ஓட்ட நம்புறீங்க. இன்னைக்கு இயேசு நம்பி பாருங்க, உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வாருங்க. ஹல்லேலூயா. இயேசு நம்பி பாருங்க. இந்த டாக்டர்கிட்ட போட்டா ஒரு நல்ல சுகப்படுத்துவாரு. ஹல்லேலூயா. பேசுவார். அந்த இயேசு யாருன்னா உங்க பரம வைத்தியருங்க. உங்க சுகம் கொடுக்க வல்லவரா இருக்கிறார். பேசுவார், அற்புதம் செய்கிற வல்லவரா இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். உங்க வாங்க எங்க வாழ்க்கை அற்புதத்தை செய்த தேவன் உங்க வாழ்க்கையை சொல்லுங்க. தெரு தெருவா போய் வீதி வீதியா போய் செய்ய சொல்ல காரணம்னா இயேசு கிறிஸ்து நல்லவரா இருக்காருங்க. ஹல்லேலூயா. அந்த நல்ல தெய்வத்தை பத்தி தான் இன்னும் நாங்க சொல்ல வந்திருக்கீங்க. எங்க வாழ்க்கையில பட்ட சந்தோஷத்தை உங்க வாழ்க்கையில சொல்ல நாங்க ஆசைப்பட்டு வந்திருக்கீங்க. உங்களை இயேசு கிறிஸ்து எத்தனையோ ஆண்டு கிலோ கிலோமீட்டர் வந்திருக்கோம் உங்களை பார்க்கும்படி. இயேசு கிறிஸ்து எங்க வாழ்க்கை நன்மை செய்தாருங்க. இந்த உலகத்தை தேவன் நமக்கு நன்மை செய்ய ஒருவர் ஒருவர் உங்ககிட்ட காசு இருந்தா உங்ககிட்ட பழுவாங்க, சொந்த வீடு தான் அப்போதான் வந்து பேசுவாங்க உங்ககிட்ட. என் இயேசு உள்ளத்தை உள்ளத்தை கேட்கிறாருங்க. உங்க உள்ளத்தை கேட்டு பாருங்க, பொறுத்து பாருங்க, உங்க வாழ்க்கை அற்புதம் செய்வாருங்க. வேதம் சொல்லுகிறது, உங்க துக்கம் சந்தோஷமாக மாறுங்க. எப்ப மாறுன்னு சொன்னா அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் உள்ளத்துல வாங்கப்பா, என் குடும்பத்துல வாங்கப்பா, என் கணவர் குடிக்கிறாரு பிரைஸ் என் பிள்ளைக்கு நல்ல ஒரு வேலை கிடையாதுன்னு சொல்லி கலங்கி இருக்கலாம், வேதனையோட இருக்கலாம், துக்கத்தோடு இருக்கலாம். அந்த இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில பெரிய அற்புதத்தை செய்ய அவர் வல்லவரா இருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவை நீங்க நேசித்து பாருங்க, உங்க பிரச்சனையை மாறுங்க. உங்க பேசுவது வேதம் சொல்லுகிறது, நீ அநேக ஜாதிக்கு கடன் கொடுப்பாய், நீ கடன் பேசுவார். அந்த இயேசுவை நேசித்து பாருங்களேன், வாழ்க்கையில உங்க கடன் பிரச்சனையை மாற்றுவாருங்க. உங்க பிரச்சனைக்கு.